Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர டென்ஷனில் வந்து ராகினி இருக்காங்க. என்ன இது இப்படியெல்லாம் நடந்துடுச்சு, நம்ம ஒரு பிளான் போட்டால் இங்கே ஒரு பிளான் நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. அப்போ அஜய் வராங்க. அஜய் வந்து என்ன ராகினி, நான் சொன்ன மாதிரியே எல்லாம் செஞ்சுட்டே இல்லை, இதுக்கு மேலேயாவது நீ என்னை நம்புவேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அதுக்கு வந்து இல்லை நான் உன்னை நம்ப மாட்டேன். ஏன் ராகினி என்னையே நம்ப மாட்டேன்? இங்கே பார், காவேரி இந்த வீட்டை விட்டு போகணும், விஜயோட வாழ்க்கையை விட்டு போகணும், அதுக்கப்புறம் வேணும்னா உன்னை நம்புறத பார்க்கலான்னு சொல்லிட்டு அஜய் வந்து கிட்ட வந்து ராகினி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப விஜய் வந்து ராகினியை பார்த்துட்டு இங்க பார், இதுக்கு மேல என்னுடைய மனைவி கிட்ட ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடுன்னு நினைச்சினா நடக்கிறதே வேறன்னு சொல்லி ரொம்பவே கோவமா மிரட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. காவேரி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டே படுத்துட்டு இருக்காங்க. விஜய் வந்ததுமே கண்ணை தொடச்சிட்டு இருக்காங்க. காவேரி நீ இப்படி பார்க்க எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உன் தங்கச்சி யமுனா, உன் வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே எவ்வளவோ டார்ச்சர் பண்ணி கூட நீ ஒடையாத எந்த அளவுக்கு வருத்தப்பட்டுட்டு இருந்த, இருந்தாலும் இப்ப நீ இவ்வளோ இருக்க, உனக்கு என்னதான் ஆச்சு? அவ ஏதாவது உன்னை பிளாக்மெயில் பண்றாளா சொல்லுடா, நான் போயிட்டு கேட்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் எவ்வளோ கேட்டாலும் காவேரி அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே விஜய், காவேரி நீ அழுதா என்னால கொஞ்சம் கூட தாங்க முடியல, என்ன நடந்ததுன்னு சொல்லு ப்ளீஸ் காவேரின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ராகினி அதை நான் சொல்றேன்னு சொல்லிட்டு ராகினி வராங்க. ராகினி உண்மையை சொன்னா விஜயோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுதுங்கிறத போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.